திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாதப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் ஏழாவது பருவம் அம்புலிப் பருவம். திருச்சிற்றம்பலம். கண்டுபடு கோதலை பசுங்கிளி இவர்கோர் கலாபேதமென்ன நின்னை கலைமறைகண் முறையிடுவது கண்டோ அலாதொன் கலாநிதி என தெரிந்தோ பண்டுபடு தெரியல் திருத்தாதையார் மரபின் வழிமுதல் என குறித்தோ வளர் சடைமுடி கெந்தை தன்னரும் கண்ணியா வைத்தது கடைபிடித்தோ குண்டுபடு பார்க்கடல் வரும் திருச்சேடியோடு கூட பிறந்தோர்ந்தோ கோமாட்டி இவள் நின்னை வம்மன கொம்மன கூவிட பெற்றாய் உனக்கு அண்டுபடு சீரிதன் ஆதலால் இவளுடன் அம்பொலி அடவாவே. ஆணி பொன்வில்லை பொன்னர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. ஆணி பொன்வில்லி பொன்னர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. குல குலத்தோடு தெய்வ குளம்பிழிந்தோற்றி குடித்து சுவை துமிழ்ந்த கோதென்று மழல் விடம் கொப்பளிக்கின்ற இரு கோளினும் சிட்டமென்றும் கலைத்தோடு மூடி களங்கம் போதிந்திட்ட கயரோகி என்று ஒரு நாள் கண் கொண்டு பார்க்கவும் கடவதென்றென்னவும் கடற்புவி எடுத்து களவிட்டு புலத்தோடு மோடு மீன் கணத்தோடு மோடு நின் போல்வார்க்கு மாபாதகம் போக்குமித்தலம் அல்லது புகழில்லை காண்மிசை. மாபாதகம் போக்குமித்தலம் அல்லது புகழில்லை காண்மிசை பொங்கு புனல் கற்பக காடு அலைத்தொடு வைகை துறைப்படி மடப்பிடியோடு அம்புலியாடவாவே.
ஆணி பொன்வில்லி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. கீற்றுமதியென நிலவு தோற்று பருவத்தில் ஒளி கிளர்நுதல் செவ்வி வவ்வி கெண்டை தடங்கனா எருவிட்டிரைஞ்ச கிடந்ததும் உடைந்த அமுதம் விண் உற்று புது வெண்களை உடுத்து முழு மதியென உதித்தவம் இயத்து உம்மை. உதித்தவள் இது இமயத்து அம்மை ஒன்முகத்தொழுகு திரு அழகை கவர்ந்து கொண்டு ஓடினது நிற்க மற்றை மற்றவளோடும் கேழ்வர் மவுலியிறைந்ததும் மறந்துனை அழைத்த பொழுதே மற்றிவள் பெருங்கருணை சொற்றிட கடவதோ மற்றிவள் பெருங்கருணை சொற்றிட கடவதோ. மண் முழுதும் விம்மி புயம் வைத்து ஆற்று முடி அரசு தவ அரசிளங்குமரியுடன் அம்புலியாடவாவே. ஆணி பொன்வில்லி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. விண்டலம் போலிய பொழுந்திடுதியேல் உனது வெம்பணி பகை விழுங்கி விக்கிட கக்கிட தொக்கிடர் படுதி வெயில் விரியஞ்சுடர் பருதியன் மண்டலம் புக்கனை இருத்தியெனில் ஒள்ளொளி மழுங்கிட வழுங்கிடுதி பொன் வளர்சடை காட்டென்னை வைத்திட பெருதியேல் மாசுணம் சுற்ற அச்சம் கொண்டு கண் துஞ்சாதிருப்பது மறுபொங்கு கோதை இவள் சீரடி கண்ணின் குடற்குழம்பிடவே குமைப்பதும் பெருதியம் கோமாட்டி பாலடைந்தால் அண்ட பகிரண்டமும் அகண்டமும் பெருதியால் அம்புலியாடவாவே. ஆணி பொன்வில்லி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. எண்ணில் பல புவன பெருந்தட்டை ஓடுருவி இவள் பெரும் புகழ் நெடுநிலா எங்கனும் நிறைந்திடுவது நிறைந்திடுவதங்கதனின் மெல்லனி எள்ளளவு மொண்டு கொண்டு. எங்கனும் நிறைந்திடுவது அங்கதனின் மெல்லனி எள்ளளவு மொண்டு கொண்டு. வெண்ணிலவு பொழிவது கிடைத்தனை மடுத்திவள் விழிக்கடை கொளித்த கருணை வெள்ளத்திழைத்தாடு பெற்றியால் தன்னழி விளைப்பதும் பெற்றனை கொல்லாம். மண்ணிலொன் பைங்கூழ் வளர்ப்பது இடை தம்மை வைத்திடும் சக்தியே கான். மற்றொரு சுதந்திரம் நினைக்கன விலக்கலை மதிக்கடவுள் நீயும் உணர்வாய். அன்னலம் கழியானை அரசர் கோமகளுடன் அம்புலியாடவாவே. மற்றொரு சுதந்திரம் நினைக்கென விலைக்கலை மதிக்கடவுள் நீயும் உணர்வாய். அணி பொன்வில்லை புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. ஆணி பொன்வில்லை புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. முன்பு உம்பர் அரசு செய் பெரும்பாவமும் கோவ மூரி மாத்தொடர் சாவமும் மும்மை தமிழ் செழியன் வெப்பொடு கொடும் கூணும் மோசித்த இத்தலத்தின் தன் பெரும் தன்மையை உணர்ந்திலைகொள் சிவராசதானியாய் சீவன் முக்தி தலம் ஆனதித்தலமுமாய் துவாதசாந்த தலமும் ஆனதித்தலமே தலத்தடைதியேல். தன் பெருந்தன்மையை உணர்ந்திலைகொள் சிவராசதானியாய் துவாதசாந்த தலமும் ஆனதித்தலத்து அடைதியேல். மண் பெரும் குறவர் பிழைத்த பாவமும் மற்றை மாமடிகளிடு சாவமும் வளரிளம் பருவத்து நரை திரையும் முதிர்கூணும் மாற்றிட பெருதி கண்டாய்.
மண் பெரும் குறவர் பிழைத்த பாபமும் மற்றை மாமடிகளிடு சாபமும் வளரிளம் பருவத்து நரைதிரையும் முதிர்கூணும் மாற்றிட பெருதி கண்டாய். அன்பர் என்பொருக கசிந்திடு பசுந்தேனோ அம்புலியாடவாவே. ஆணி பொன்வில்லி புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. கும்பம் சுமந்த மத வெள்ள நீர் கோட்டும் கொடுங்களிரிடும் போர்வையான் குடில கொடீரத்து திருந்து கொண்ட நலார் கொய்தளிர்கை வருடவும் செம்பஞ்சொருத்தவும் பதை பதைத்து தாரளர் சிகையென கொப்பொழிக்கும் சீரடிகள் கன்றி சிவந்திடச் செய்வதும் திருவுள தடையாது பொன் அம்பம் சுமந்து ஈன்ற மானிட விலங்கின் தனி புதல்வனுக்கு வட்ட தன் குடை நிழற்று நீனை வமன அழைத்தனல் அழைத்திடு களை கரும்பொன் அம்பு ஐந்து கொண்ட மகர கொடி கொடியொடு அம்புலியாடவாவே. ஆணி பொன்வில்லி புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. துளி தொங்கு தள்ளமுத வெள்ளறிவு பொழியும் நின் தொன்மரபு தளைய வந்து தோன்றிடும் கௌரியர் குலக்கொழுந்தை கண்டு துணை விழியும் மனமும் நின்று களி தூங்க வளவளாய் வாழாம உன்ன அமுது கலையோடு மீ இழந்து வெறுமல் கலத்திடு புதுக்கூழினுக்கிரவு பூண்டொரு களங்கம் வைத்தாய் இது அல்லால் ஒளி தூங்கு தெளி விசும்பின் நின்னோடொத்தவன் ஒரு தன் கரத்தின் வாரி உண்டொதுக்கிய மெச்சி நள்ளிருளில் அள்ளி உண்டு ஓடுகின்றாய் என் செய்தாய். அழி தூங்கி இமீரெழுங் தார்க்கும் குழல் திருவோடு அம்பொலியாடவாவே. ஆணி பொன்வில்லை புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே.
மலை கொந்தள கோதை வம்மென்றளவில் நீ வந்திலை எனக் கடுகலும் வான்முகச் செவ்வி குடைந்தொதுங்கும் இனவன் எதிர் வர ஒல்கியோ பணிகள் கோள் இழைக்கும் கொள் பின் தொடர்ந்தன அஞ்சியோ தாழ்த்திருந்தனன் போலும் எனையாம். இத்தனையும் ஒருவாறு தப்புவித்தோம் வெகுளின் இனியொரு பிள்ளை பிள்ளைகான் தழைக்கும் தொகில் கொடி முகில் கொடி தீரைத்து மேற்றளம் வளர் நிகர்கொடிகளை தாழ் குழலும் நீவி நுதல் வெயர்த்தும் துடைத்த அம்மை சமயமிது என்ற அலுவலிட்டு அழைக்கும் தடம்புரிசை மதுரை துறை பெண்ணுடன் அம்புலியாடவாவே. ஆணி பொன் வெள்ளி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. ஆணி பொன் வெள்ளி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. ஏடகத்தெழுதாத வேத சிரத்தரசு இருக்கும் இவள் சீரடி கண்ணின் இதயத்தடத்தும் பொலிந்தவா திருவுள்ளத்து எண்ணியன்றே கபடமா நாடகத்தை ஐந்தொழில் நடத்தும் பிரான் தெய்வ நதியோடு முடித்தல் பெற்றாய். நங்கை இவள் திருவுள்ளம் மகிழ்ச்சி பேரில் இது போலோர் நற்றவ பேரில்லை காண். நங்கை இவள் திருவுள்ளம் மகிழ்ச்சி பேரின் இதுபோல் ஓர் நற்றவ பேரில்லை காண். மாடக கடை தீரி இன்னரம் பார்த்து உயிர் வடிம்புதையும் மன்னலார் மகரையாள் மழலைக்கு அரவங்கன் உண்டு உகில் வழங்க கொழுங்கோங்கு தூங்கு ஆடக பொற்கிளி அவிழ்க்கும் மதுரை திருவோடு அம்புலியாடவாவே. ஆணி பொன்வில்லி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே.
நங்கை இவள் திருவுள்ளம் மகிழ்ச்சி பேரில் இது போல் ஓர் நற்றவ பேரில்லை கான். ஆடக பொற்கிளி அவிழ்க்கும் மதுரை திருவொடு அம்புலி ஆடவாவே. ஆணி பொன்வில்லை புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அம்புலி பருவம் நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம்.